ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது கன்னிராசி அன்பர்களுக்கு தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட இருக்கு அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே தைப்பூசத்தை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் முருகப்பெருமானுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் இரண்டாவது மாதமாக இருக்கிற பிப்ரவரி மாதத்தில் தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படும். அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தைப்பூச நாள் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாளில் விரதம் இருந்து முருக பக்தர்கள் அனைவருமே தங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றுவாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் அப்படின்னா தைப்பூச நாள் தான். ஏன்னா இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த நாளில் தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று சேர்ந்து வந்து இருக்கும். சொல்லப்போனால் வருடத்தினுடைய முக்கியமான நாளாக இந்த நாளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். முருகன்ட்ட நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம கேட்டோம்னா உடனே வந்து அவர் நமக்கு வந்து கொடுப்பாருங்க. அதாவது முருகன்ட்ட கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. முருகனை யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் வந்து நல்லது நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட முருக பக்தர்கள் இந்த வீடியோ காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் முருகப்பெருமானை நீங்கள் எப்போதிலிருந்து வழிபாடு செய்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு முருகனை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு நமக்கு தெரியும். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடிய பழனியில் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இந்த தைப்பூசத்திற்காகவே பழனி மலையானது காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மலையில் இருக்கக்கூடிய முருகன் சிலையாக இருக்கட்டும், இந்த திருமலையாக இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு விதத்துலையுமே வந்து சிறப்புகளோடு வந்து இருக்கக்கூடியது தாங்க. ஸோ அப்படிப்பட்ட பழனி முருகன் கோவிலுக்கு யாரெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த ஒரு பதிவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, அந்த மாற்றத்தின் அடிப்படையில் கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மறக்காமல் தேதி குறித்து வச்சுக்கோங்க. தைப்பூச நாள் இந்த ஆண்டினுடைய முக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை மறக்காமல் முருகன்கிட்ட போய் வேண்டிக்கோங்க. கூடிய விரைவில் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி ஆகிய நாட்கள்லாம் வரும்பொழுது கண்டிப்பாக கிரக மாற்றங்களும் வந்து ஏற்படும். அதன் அடிப்படையில் தான் அந்த மாதம் முழுவதும் கிடைக்கக்கூடிய பலன்களும் வந்து இருக்கும். அந்த வகையில் கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பல முக்கியமான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கான அடிப்படையாக இருக்க போகுது. ஸோ கடினமான உழைப்பு, மன உறுதி இது எல்லாமே உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா எல்லா விஷயத்தையும் வந்து சமாளிக்க முடியும். எப்போதுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை எதிர்கொள்ள நமக்கு மன தைரியம் அப்படிங்கிறது வேணும். அந்த தைரியத்தோடு நீங்கள் வந்து சிறப்பாக செயலாற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். மேலும் இந்த நாட்களில் குடும்பத்தோட உங்களுடைய நேரத்தை செலவீடு செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ சிறப்பான ஒரு செயல்பாடுகள் எல்லாம் செய்வதற்கு தயாராக இருந்துக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலுமே கூட, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எப்படி இருந்தாலுமே கூட பரவாயில்லைங்க, ஆனால் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தான் கிடைக்கும். அதாவது உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல நாட்களாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்குமே கன்னிராசி என்பர்களே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தாங்க எல்லா விஷயத்தையுமே நம்மளால் திறம்பட வந்து செய்து முடிக்க முடியும். அதனால் ஒவ்வொருவருமே உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது அதீத அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் கன்னி ராசியிலேயே அமைஞ்சிருக்காரு. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானோ பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் பண லாபம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. சுபகாரியத்திற்கான செய்திகளும் வந்து வந்து சேர ஆரம்பிக்கும். ஆனால் மனசுக்குள்ளே மட்டும் ஏதாவது ஒரு குறை, தடை அப்படின்றது இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனநிலையை வந்து பாதிப்படைய செய்யலாம். இதற்கு காரணமே உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் தாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதை குடும்பத்தார் வந்து புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கி கொடுப்பாரு. மேலும் தொழில் செய்யக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா தொழில் கூட்டாளிகள் எல்லாம் செயலெல்லாம் புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றதே நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ஒரு தன்மைகள் எல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதே போல் குடும்பத்திலையும் கணவன் மனைவி இருக்காங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையுமே புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். செவ்வாய் பத்தாவது இடத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய நிலையில் வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்குங்க. என்னதான் உங்களுக்கு வேலை கிடைச்சாலுமே கூட அதற்கான ஒரு பர்மனண்ட்டாக இருக்கிறதுக்கான ஒரு கடிதமோ இல்லை அதற்குரிய அழைப்போ வந்து கிடைக்காம இருக்கும். ஸோ இது போன்ற விஷயங்கள், பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இந்த நாட்களை வந்து சந்திக்க வேண்டி இருக்குங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நிறைய பிரச்சனைகள் அப்படின்றத நீங்கள் சந்தித்தே ஆகணும். இளைய சகோதரர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா கன்னிராசி அன்பர்களே அவங்க கூட பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுங்க. ஸோ இது போல் நிறைய வாய்ப்புகளை நீங்கள் வந்து பார்க்க வேண்டி இருக்கும். மன போராட்டம் உருவாகும். பயணத்தின் பொழுதெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், பாதுகாப்போடு இருக்கணும். அதுவும் டூ வீலர் யூஸ் பண்ணக்கூடியவங்களாம் வெளியில் போகிறீங்கன்னா நிச்சயமாக ஹெல்மெட் இல்லாமல் போகவே போகாதீங்க. குறிப்பாக இரவு நேர பயணங்களை நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை நீங்களே வாகனத்தை ஓட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட பாதுகாப்பாக வந்து போயிட்டு வாங்க. இல்லை வாகனத்தில் நான் உட்காந்துட்டு தான் போகிறேன் அப்படின்னாலுமே கூட கவனமாக தான் இருக்கணும். ஸோ அலுவலகம், குடும்பம், குடியிருக்கக்கூடிய இடம் இது போன்ற இடங்களில் மாறுபாடு அடையக்கூடிய நிலைகளானது உங்களுக்கெல்லாம் ஏற்படலாம்.
மேலும் இந்த காலகட்டங்களில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறது உங்களுக்கு ஒரு சில அனுகிரகங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. ஸோ உங்கள் ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசியில், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால மட்டுமே ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் வந்து தவிர்க்க முடியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா டைமில் பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க அடிக்கடி. உங்களால் முடிஞ்சால் நெய் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் தாங்க உங்களுக்கு வியாபாரத்தில் ஏதாவது தடைகள் எல்லாம் இருக்குது, வியாபாரத்தில் வளர்ச்சிகள் எல்லாம் வந்து பெருகணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட இடத்துல நினைத்த நேரத்தில் கடன் உதவிகளானது கிடைக்க பெறுவீங்க. இதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் இனிமேல் வந்து பெரிதுபடுத்திக்க முடியும். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. ஸோ அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் வந்து எடுங்க. எந்த ஒரு முயற்சியுமே இல்லாமல் வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ முடிந்த அளவுக்கு நீங்கள் முயற்சிகள் எடுங்க. ஏதாவது ஒரு இடத்துல வேலை வாய்ப்புக்காக இன்டர்வியூஸ்லாம் இருக்குன்னா தவறாமல் போய் அட்டன் பண்ணி பாருங்கள். பிப்ரவரி நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே கண்டிப்பாக கன்னிராசி என்பவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழுக்க முழுக்க கவனத்தை வந்து செலுத்தணும். ஏன்னா தனம் தனாதிபதியாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாவது இடத்துல உச்சமாக இருக்கிறாருங்க. மேலும் இந்த நாட்களில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய தருணத்தில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதே திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஏதாவது பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா கூட அதை எல்லாத்தையுமே வந்து நீக்கி கொடுக்குவாங்க. ஒருவேளை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க, அது போல் பழக்க வழக்கங்களில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த டைமில் நீங்கள் தாராளமாக வந்து திருமணம் செய்துக்கலாம். சுக்கிரன் ஏழாவது இடத்துல பாதகஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறதுனால மனைவியோட கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. அதனால் நல்ல விஷயங்களுக்கு கூட கருத்து வேறுபாடுகளை நீங்கள் சந்திப்பீங்க. முடிந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போவதால் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் வந்து தவிர்க்க முடியும். இந்த நாட்களில் உங்களுக்கு எதிரான சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அடிக்கடி வந்து ஆரம்பமாக ஆரம்பிக்கும். இப்படி உங்களுக்கு எதிராக ஒரு சிந்தனைகள் குடும்பத்தில் உருவாகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். குறிப்பாக கணவரோடு இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன்லலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்கள்ட்ட என்ன விஷயம் பேசுகிறோம், பேசக்கூடாது, எப்படி நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வந்து பார்த்துட்டு செய்யுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தாங்க வெற்றி கிடைக்கும். அது வரைக்குமே கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஸோ இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா நல்ல ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே படிப்பில் கவனத்தோடு வந்து செயல்படணும்.
குரு பகவானுடைய பார்வை இந்த டைமில் உங்களுக்கு இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்கும். குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுக்கெல்லாம் நிச்சயமாக நம்ம வந்து பாக்கியம் செய்திருக்க வேண்டும். ஏன்னா எல்லாருக்குமே குருவினுடைய பார்வை வந்து கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு தான் பலம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு பலத்தை வந்து பெறக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு ராகவேந்திரா சுவாமியை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் கன்னிராசி என்பர்களே வரக்கூடிய பிப்ரவரி பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்கள் அடைய போறீங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.